அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அன்பு பார்வையாளர்களை, சமீபத்தில் என் கைகளில் ஒரு வீடியோ வந்தது. அதை பார்த்தவுடன் நானே ஆச்சரியப்பட்டேன். அதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிகவும் முக்கியமானது என்று நினைத்தேன். ஏனெனில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு முஸ்லிம் வீட்டிலும் ஒரு தொழுகை பாய் ஜனமாஸ் இருக்கும். அதை பயன்படுத்தி அவர்கள் தங்கள் இறைவனை வணங்குகிறார்கள். ஆனால் நண்பர்களே, ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அந்த ஜனமாசில் சுஜூது, நெற்றியை தொடும் தொழுகையின் பகுதி செய்யும் இடத்தில் சிக்கலான முறையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தின் படம் இருந்தால் என்ன செய்வது? எனவே அன்பு பார்வையாளர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த வீடியோவை பார்ப்பது மிகவும் அவசியம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அனைத்து நண்பர்களையும் என் வீடியோவுக்கு வரவேற்கிறேன். இப்போது நான் என் கிராமத்தில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் இருக்கிறேன். எங்கள் இமாமும் இங்குள்ள அறிஞர்களும் இங்கு இருக்கிறார்கள். அன்பர்களே, உங்களுடன் ஒரு விஷயத்தை பற்றி விவாதிக்க விரும்புகிறேன். இதோ இது அந்த ஜனமாஸ் நீங்கள் பார்க்கிறீர்கள். இது மேட் இன் சைனா என்று எழுதப்பட்டுள்ளது. இங்கிருந்து நான் காண்பித்தால் மேட் இன் சைனா என்று உங்களால் பார்க்க முடியும். சீனாவில் முஸ்லிம்களும் உள்ளனரானால் முஸ்லிம் அல்லாதவர்களும் மிக பெரிய அளவில் உள்ளனர். இந்த ஜனமாசை உற்பத்தி செய்யும் நிறுவனத்தை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. மேட் இன் சைனா என்று மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதை உருவாக்கியவர்கள் யார் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே நன்றாக தெரியும், எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் கவனித்தால், நான் இப்போது காண்பிக்கிறேன் தம்ப்நெயிலில் நீங்கள் ஒரு படத்தை பார்த்திருப்பீர்கள். இங்கு இந்த பகுதியில் கவனித்தால் ஒரு விக்கிரகத்தின் உருவம் அல்லது ஒரு சிலையின் உருவம் அல்லது அதன் ஒரு வெளிப்புற வடிவம் உங்களால் பார்க்க முடியும். இது ஒரு ஜனமாசாக இருப்பதால் நாங்கள் முஸ்லிம்கள் அல்ஹம்துலில்லாஹ் இதில் தொழுகை நடத்துகிறோம். எனவே எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டியது அவசியம். எங்கு தொழுகை செய்கிறோமோ அந்த இடம் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அதேபோல் தொழுகை செய்யும் ஜனமாசை பற்றியும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நான் யாரையும் குற்றம் சாட்டவில்லை, யார் மீதும் குற்றச்சாட்டு எழுப்பவில்லை. ஆனால் சிலர் உள்ளனர், அவர்கள் எங்கள் தொழுகையையோ எங்கள் வணக்கங்களையோ தடை செய்யவோ எங்கள் தொழுகைகளை இழக்கச் செய்யவோ பல்வேறு விதமான செயல்களை செய்கிறார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் ஜனமாஸ் வாங்கும்போதோ தொழுகை செய்யும் போதோ தொழுகை செய்யும் இடம் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருப்பதை உறுதி செய்யுங்கள். ஜனமாஸ் அதற்கு ஏற்றதாக உள்ளதா என்பதை சரிபார்த்த பிறகு மட்டுமே தொழுகை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.
वरहमतुल्लाहि वबरकातुहू। तमाम दोस्तों को सलाम, welcome अपनी वीडियो में करता हूँ। इस वक्त जनाब मैं एक मस्जिद में मौजूद हूँ, अपने गांव की मस्जिद में, और हमारे पेश इमाम और हमारे यहाँ पे जो उलमा हैं वो भी यहाँ पे मौजूद हैं। साहिबान, आपसे के साथ एक चीज़ डिस्कस करनी थी, वो ये है कि ये जानमाज़ आप देख रहे हैं, ये है मेड इन चाइना।
आपको मैं अगर यहाँ से दिखाऊं तो ये है मेड इन चाइना, आप खुद देख सकते हैं। अब वहाँ पे मुसलमान भी बहुत हैं लेकिन गैर मुस्लिम भी बहुत ज़्यादा तादाद में हैं। और इसकी इस कंपनी, जो भी कंपनी हमें नहीं पता, सिर्फ मेड इन चाइना लिखा हुआ है। अब इसको बनाने वाले अल्लाह ही बेहतर जानते हैं, हमें नहीं पता। लेकिन अगर आप गौर करें तो ये मैं अभी आपको दिखाऊंगा, आपको थंबनेल पे भी तस्वीर नज़र आई होगी कि यहाँ पे अगर आप जाएँ और इस चीज़ पे गौर करें, आप ख़ुद गौर करें और सामने देखें, आपको एक बुत की शक्ल का एक ये तमाम जो इसका स्टैचू या जो ये बना हुआ है एक नक्शा, ये आपको नज़र आ रहा होगा सारे का सारा। बगौर देखें, चूँकि ये जानमाज़ है, इस पर हम मुसलमान जो हैं अल्हम्दुलिल्लाह नमाज़ पढ़ते हैं, तो तमाम चीज़ों पे जो है ना गौर करना चाहिए। जहाँ भी नमाज़ पढ़ें पाक साफ़ जगह होनी चाहिए। उसके अलावा जिधर आप जो जानमाज़ इस्तेमाल करें या इस तरह जिस पे आप नमाज़ अदा करें तो बहुत ज़्यादा ख़याल रखना पड़ता है। जो गैर मुस्लिम है मुख्तलिफ, मैं किसी को ब्लेम नहीं कर रहा, किसी पे इल्ज़ाम नहीं लगा रहा, लेकिन कुछ होते हैं ऐसे लोग जो हमारी नमाज़ें या जो क्या कहते हैं हमारी इबादत होती हैं उसको डिस्टर्ब करने के लिए या हम लोगों को जो नमाज़ें उनको ज़ाया करने के लिए मुख्तलिफ़ किस्म की जो हरकतें हैं वो करते रहते हैं। तो बराए मेहरबानी आप अगर जानमाज़ ख़रीदें, नमाज़ पढ़ें, तो इस बात पे ज़रूर गौर किया करें कि आप जहाँ पे पढ़ रहे हैं वो जगह पाक साफ़ है, जिस आप जानमाज़ पे खड़े हैं वो इस काबिल है, वो कपड़ा या वो जो जानमाज़ है, तो उसके बाद अदा करें।